إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. அவன் புறத்திலிருந்து சலாமும் சலவாத்தும் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த Islam ஆகிறது பரதேசியாகவே ஆரம்பித்தது, அது பரதேசியாகவே ஒரு காலத்தில் மீளும் என்று சொல்லி காட்டினார்கள். பத அல் இஸ்லாமு கரீபா சயஊது கரீபா. இந்த வார்த்தையிலிருந்து நாம் பல படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள முடியும். Islam ஆரம்ப காலகட்டத்திலே எத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியில் வளர்ந்தது. Islam ஆரம்ப கட்டத்திலே இருக்கின்ற போது மக்களுடைய நிலைமைகள், மக்களுடைய இந்த உலக விவகாரங்கள், மக்களுடைய மனதிலே மறுமை பற்றிய சிந்தனைகள் எவ்வாறு இருந்தது. Islam த்தின் ஆரம்ப காலகட்டத்திலே Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுடைய நிலைமைகள், அவர்களுக்கு எதிரான எதிராளிகளுடைய சக்திகள், அவர்களுடைய தியாகங்கள் எவ்வாறு இருந்தது, இவைகளையெல்லாம் சேர்த்து நாம் சிந்திக்க வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கின்றோம். இந்த Islam த்துக்கு ஆரம்பம் தொட்டு நேற்று வரை, இன்று வரை, மறுமை வரை பாரிய ஒரு எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கின்றது. அதை பற்றி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக யூதர்களை பற்றி நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்பதிலே நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனமாக இருந்திருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், தோழர்களே, நீங்கள் உங்களுடைய பாதணிகளோடும் தொழுகைக்கு வாருங்கள். காரணம், யூதர்கள் அவர்களுடைய ஆலயங்களிலே பாதணி அல்லாமல் தொழுகின்றார்கள், அவர்களுக்கு மாறு செய்யுங்கள் என்று சொல்லி தொழுகையிலே நாம் பாதணிகளை அணிந்து கொண்டு தொழுவது அவர்களுக்கு மாறு செய்வதற்காக என்பது நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்திய உண்மை. இந்த யூத சக்திகள் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற போதே இந்த Islam த்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய தொடங்கினார்கள். இந்த யூத சக்திகளின் முயற்சிகளின் விளைவுகளாகத்தான் ஹவாரிஜிகள் பிரிந்து ஷியாக்கள் தோற்றம் பெற்று இன்னும் சில தரிக்காக்கள் உருவாகி இருக்கின்றது என்பது வரலாறு நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு பாடம் தந்து கொண்டிருக்கக்கூடிய உண்மைகளாக இருக்கின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே கடுமையான சிரமத்துக்கு மத்தியிலே சொந்த தன்னுடைய வீட்டிலே இருக்க முடியாமல், தன்னுடைய சொந்த உழைப்பை அங்கே மேற்கொள்ள முடியாமல் ஒட்டுமொத்த சஹாபாக்களோடு சேர்ந்து அகதிகளாக மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். மக்காவில் இருக்கும் வரையும் பகிரங்கமாக எதிர்த்த அந்த எதிராளிகள் எல்லாம் மதீனாவுக்கு வந்ததற்கு பின்னால், இஸ்லாமிய ஆட்சி ஒன்று அமைக்கப்பட்டதற்கு பின்னால் இஸ்லாமியர்களாக வேடம் பூண்டு உள்ளிருந்து கொண்டு Islam த்தை எதிர்க்கக்கூடிய முனாபிக்கிங்கள் உருவானார்கள். இந்த முனாபிக்குகளாக இருந்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள் இந்த யூதர்கள். ஏன் முழுக்க முழுக்க இந்த யூதர்களாக இருந்திருக்கின்றார்கள். அங்கிருந்து கொண்டே Islam த்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதன் காரணமாக மதீனாவிலே இருந்த இரண்டு யூத குடும்பங்களை நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் கண்டு நாடு கடத்திய வரலாறு ஒன்று. இந்த யூத சக்திகள் அவ்வளவுக்கு எதிராளிகளாக இருந்தார்கள். அந்த Islam த்தின் ஹலிவாக்களை அங்கிருந்தே கொன்று கொண்டு வந்தார்கள். வரலாற்றை எடுத்து நாம் பார்த்தால் நாயகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த பல ரசூல்மார்களை கொன்றவர்கள் இந்த யூதர்கள். அதனால் தான் நாம் யூதர்கள் கொன்ற தூதர்கள் என்று பல பட்டியல் வைத்திருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த யூத சக்திகள் இரண்டு விதமாக இந்த Islam த்தை எதிர்த்துக் கொண்டிருந்தார்கள். அந்த விடயத்திலே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்று, மனிதர்களை, இஸ்லாமியர்களை கொலை செய்து அதனை அக்கிரமாக செய்து அதனை கடுமையாக செய்து இந்த இஸ்லாமியர்களை குடல் நடுங்க வைப்பது இவர்களுடைய ஒரு யுத்தமாக இருந்தது. அதனை அல் ஹுரூப் சிலுவியா, சிலுவை யுத்தம் என்று வரலாறு குறிப்பிடுகின்றது. நமக்கு தெரியும், இந்த சிலுவை யுத்தம் என்று தொடங்கி இந்த சிலுவை யுத்தத்திலே ஒரே பள்ளி வாயிலே எழுபதனாயிரம் உயிர்களை கொன்று இரத்த வெள்ளத்திலே போட்டவர்கள் இந்த யூதர்கள், இந்த கிறிஸ்தவர்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு அமெரிக்க எழுத்தாளன் சொல்லுகின்றான், யூத கிறிஸ்தவ இந்த சிலுவை யுத்தம் என்பதிலே சிலுவைக்கு பின்னால் நமக்கெல்லாம் தெரிவது கிறிஸ்தவம் தான். ஆனால் ஒரு அமெரிக்க கிறிஸ்தவ எழுத்தாளன் எழுதுகின்றான், கிறிஸ்தவர்களுடைய இந்த சிலுவை யுத்தம் என்று பெயர் இருந்தாலும் சிலுவைக்கு பின்னால் இருப்பது யூதர்கள் என்று ஒரு எழுத்தாளன் எழுதுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்னொரு எழுத்தாளன் எழுதுகின்றான், அன்று ஜெருசலத்திலே கொல்லப்பட்ட அந்த முஸ்லிம்களுடைய நிலையை வர்ணிக்கின்ற போது யூதனே எழுதுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்றைய கிறிஸ்தவ போராளிகளுடைய அந்த சிலுவை போராளிகளுடைய குதிரைகள் முஸ்லிம்களுடைய இரத்த வெள்ளத்திலே நீந்தி சென்றது என்று எழுதுகின்றான். இவ்வாறு கொடூரமாக கொலை செய்தார்கள். நம்முடைய நாட்டிலே முஸ்லிம்களை மூறு என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம் இருந்தது. இந்த மூறு என்ற சொல் எங்கிருந்து விரிந்து வந்தது? ஆங்கில மொழியா? இல்லை. Tamil மொழியா? இல்லை. எங்கிருந்து வந்தது? Islam த்திற்கு எதிராக இவர்கள் கிளர்ச்சி செய்து அன்று இருந்த இஸ்லாமிய ஆட்சியை கைப்பற்றி துருக்கியிலே இருந்த முஸ்லிம்களை கடுமையாக கொன்று முஸ்லிம்கள் என்று அடையாளம் காணப்பட்டால் அவர்களை கண்டதுண்டமாக வெட்டி, உலமாக்கள் என்று அறிந்தால் அவர்களுடைய நாவுகளை வெட்டி, பெண்களுடைய மார்புகளை அறுத்து, முஸ்லிம்கள் என்று அவர்கள் அடையாளம் கட்டப்பட்டால் கண்டதுண்டமாக வெட்டி, அவர்களை நிலத்திலே குப்புற வளர்த்தாட்டி விட்டு அவர்களுடைய எலும்புகளை அரைத்து முஸ்லிம்களை இரத்த வெள்ளத்திலே திளைக்க வைத்து இன்று உலகம் மிகப்பெரிய ஒரு சித்திரவதையாக எதனை அறிமுகப்படுத்தியிருக்கின்றதோ அதை முஸ்லிம்களிலேயே ஆரம்பித்தார்கள். என்ன அந்த சித்திரவதை என்று சொன்னால், ஒரு கதிரையிலே ஆட அசைய முடியாமல் ஒரு முஸ்லிமை பிடித்து கட்டி வைப்பார்கள். அவனுடைய தலைக்கு நேரே ஒரு டெப் செட் பண்ணுவார்கள். அந்த டெப்பில இருந்து துளி துளியாக தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். அந்த தண்ணீர் துளி சின்னதாக இருக்கும், ஆனால் ஒரே இடத்திலே தொடர்ந்து விழுந்து கொண்டிருக்கும். இதனால் முதலாம் துளி, இரண்டாம் துளி, மூன்றாம் துளி, நூறு நூற்றி ஐம்பதாக தாண்டுகின்ற போது ஒவ்வொரு துளியும் ஒவ்வொரு மலை விழுகின்ற போது ஒவ்வொரு மலை தலையிலே விழுவது போன்று ஒரு உணர்வு ஏற்படும். அவன் பித்தனாக மாறிவிடுகின்றான். மனநோயாளியாக, பைத்தியக்காரர்களாக அன்றைக்கு முஸ்லிம்களை தெருக்களிலே அலைய விட்டவர்கள் இந்த யூதர்கள். இந்த சித்திரவதையை இவர்கள் செய்தார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மூர் என்ற சொல் எவ்வாறு வந்ததென்றால், இந்த சித்திரவதையை தாங்க முடியாமல் தாங்கள் முஸ்லிம்கள் அல்ல, வேறு ஒரு புது இனம் என்று அன்றைக்கு ஆக்கிரமிப்பு செய்திருந்த அந்த வெள்ளைக்காரர்களிடம் சொல்வதற்காக ஜும்மா பிரசங்கங்களில் முஸ்லிம்கள் கூடியிருக்கக்கூடிய இடங்களில் உலமாக்கள் மூர் என்று சொல்லுங்கள் என்று அறிமுகப்படுத்தினார்கள். அந்த மூர் என்ற வார்த்தையினால் அன்று சில முஸ்லிம்கள் தப்பித்து போனார்கள். அதுவே நம்முடைய நாட்டுக்கும் ஸ்ரீலங்கன் மூர், இலங்கை சோனகர் என்று வந்தது என்பதை நாம் எல்லோரும் மறக்க முடியாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு பல சித்திரவதைகளை செய்தும் முஸ்லிம்களை அவர்கள் கூண்டோடு அழிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதை அவர்கள் பார்க்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் quran இலே சொல்லி காட்டுகின்றான், அல்லதீன கால லஹுமுன் நாஸ் இன்னன் நாஸ கத் ஜமஊ லக்கும் ஃபக்ஷௌஹும். மக்கள் சொன்னார்கள், இந்த சஹாபாக்களிடத்திலே மக்கள் வந்து சொல்லுகின்றார்கள், உங்க அஹ்ஸாப் யுத்தம் சம்பந்தமாக இறங்கிய இந்த வசனம், உங்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ச்சி கொண்டு விட்டார்கள், எதிரிகள் உங்களை முற்றுகையிட்டு விட்டார்கள், நீங்கள் அடியோடு அழியப் போகின்றீர்கள், அவர்களை பயந்து கொள்ளுங்கள் என்று அச்சமூட்ட பார்த்தார்கள். ஆனால் அந்த ஈமான்தாரிகளுடைய நிலைமை எவ்வாறு இருந்தது தெரியுமா? அது ஜமஊலக்கும் ஃபக்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா. அவர்களுக்கு அந்த வார்த்தை அச்சத்தை தந்து முடங்கி மூலையிலே ஒடுங்க வைக்கவில்லை, Iman அதிகரித்தது. வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அந்த மூமின்கள் சொல்வார்கள், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு பரம் சாட்டுவதற்கு.